أن الله سميع عليم. من ذا الذي يقرض الله قرضا حسنا قرضا حسنا فيضاعفه له أضعافا كثيرة والله يقبض ويبسط وإليه ترجعون. صدق الله العظيم.
வீரதீர செயலுக்காக அரசு வழங்கிய அண்ணா விருது தொகை ரூபாய் ஒரு லட்சம் ரூபாயை தமது குழுவினருக்கு பகிர்ந்தளிக்கும் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைவரையும் வருக வருகின்ற வரவேற்கின்றேன். நிகழ்ச்சியின் தலைமையாக மே ஆடிட்டர் மெயின் துரைக்காக்கா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
டிவியினுடைய யூடியூபினுடைய நிறுவனர் இந்த தம்பியை ஒரு சிறு துளி வெள்ளம் போல் முதலிலே படம் பிடித்து காட்டி எல்லாருக்கும் வெளிச்சமாக்கிய அன்பு தம்பி ஹிசார் மைந்தன் முகமது ரஃபீக் அவர்களை இந்நிகழ்ச்சி பற்றி சிறிய அறிவுரை நடத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு உயிரை காப்பாத்தினா ஒரு சமூகத்தை காப்பாத்துறது. இவங்க ஒரு சமூகத்தையே காப்பாத்திருக்காங்களே, அப்ப ஒரு உலகத்தை காப்பாத்துறதுக்கு துல்லியமாச்சே. அடிச்ச மணி ஆண்டவனுக்கும் கேட்டிருக்கு, அரசாங்கத்துக்கும் கேட்டிருக்காங்க அப்படின்னா அது மாதிரி ஒரு வீரதீர செயலுக்கான ஒரு அருமையான ஒரு அவார்டு கொடுத்திருக்காங்க. காயல்பட்டினம் வரலாற்றிலேயே முதன் முதலாக நமது பகுதியை சார்ந்த ஒரு, அதுவும் ஒழுக்கமாக இருக்கக்கூடிய கற்பனையார் பள்ளி வட்டம் சிங்கித்துறையை சார்ந்த ஒரு இளைஞன் வாங்குறங்கிறது ஒட்டுமொத்த காயல் காயலருக்கும் பெருமையாக கருதி எல்லாருக்கும் அனைத்து மீனவ நண்பர்களுக்கும் பகிர்ந்து அளிக்கணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. இந்த முடிவை அல்லாஹ் பொருந்திக் கொள்வான், அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். இவருடைய இந்த அங்கீகாரத்தை வந்து அல்லாஹ் தந்த அங்கீகாரமாக எண்ணி விடைபெறுகிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் அந்த இளைஞரையும் இந்த மீனவ நண்பர்களையும், இவர்கள் வந்துட்டாங்க, எல்லாம் கடலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க, களைச்சு போச்சு வந்திருப்பாங்க, என அவங்களையும் வாழ்த்துமாறு அன் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாய்ப்பை அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஆஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காயல் வரலாற்று ஆய்வு மையத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் காயல் எஸ் சி அமானுல்லா காக்கா அவர்களை தம்பி யாசர் அரபாத்தையும் அவருடைய குழுவினர்களையும் பாராட்டி வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இருநூத்தி நாற்பது பேரை காப்பாற்றியது என்பது சாதாரண நிகழ்வு அல்ல. மனித சமூகத்துக்கு ஆற்றும் உதவி இறைவனுக்கு ஆற்றும் உதவி என்று சொல்வார்கள். ஒரு செய்தியாக, ஒரு தகவலாக இந்த நிகழ்வை நாம் கடந்து செல்ல முடியவில்லை. இந்த நிகழ்வு நடைபெற்ற இடம் என்னவென்று அறிகின்ற பொழுது வியப்பால் நாம் வியப்பில் மூழ்கி விடுகிறோம். நமக்கு மிக அருகில் நடைபெற்றிருக்கிறது. இறைவன் நம்மை காப்பாற்றி இருக்கிறான். மிக அருகில் நடைபெற்ற இந்த நிகழ்வு அந்த ஊரை தாண்டி நமது ஊரில் நடைபெற்றிருந்தால் என்ன ஆகியிருக்கும் என்று கற்பனை செய்தால்தான் அந்த பேரிடரின் கொடுமை கொடுமையை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த கொடுமையை உணர்ந்து கொண்டால்தான் அந்த கொடுமையிலிருந்து இவர்களை காப்பாற்றிய அந்த வீர தீர செயலினுடைய தன்மையும் புரிந்து கொள் புரிந்து கொள்ள முடியும்.
இந்த உந்துதலை பாராட்டி ஒரு சிறிய சிறிய விஷயங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வர போகும்பொழுது ஒரு முதல்வர் வந்து அறிவிக்கிறார், வீரதீர செயல்களை பாராட்டி ஆண்டாண்டு காலமாக வருட குடியரசுத் தலைவர் கல்பனா சல்வா விருதுகளை அளிப்பார்கள், அது போன்று அண்ணா பதக்க விருதுகள் விருதுகள் அளிக்கப்படும். அந்த வரிசையில பட்டியலில் வருவதே ஒரு பெரிய விஷயம்தான், சாதாரண விஷயம் இல்லை. ஏனென்றால் சிறுபான்மை சமூகத்தில் யாசர் என்று காக்கா சொன்னாப்புல Yassar Arafath என்ற பெயர் பொதிந்த ஒருவரை பட்டியலில் எடுக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் செய்தது ஒரு அற்புதமான ஒரு உணர்ந்த ஒரு விஷயம் என்பதை நாம் மறக்கவியாது மறக்கவிடாது. ஆக இதில் நாம் பாடம் படிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்றால், அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனில் சொல்கிறான், நம்ம தொழுதா வந்து சொர்க்கத்துக்கு போயிடலாம், ஜகாத்து கொடுத்தா சொர்க்கத்துக்கு போயிடலாம், ஹஜ்ஜி செஞ்சா சொர்க்கத்துக்கு போயிடலாம். ரப்புல் மஷ்ரிகி வல் மகரிபி அப்படின்னு வசனம் ஆரம்பிக்க போகும்போது நிறைய அல்லாஹ் கேட்டகரியை சொல்றான். சொல்லி இது வந்து ஹுகூக்குல்லா ஹுகூக்குல் இன்சான பேசுறான். தன்னுடைய அடியார்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள். நீங்க வந்து கிழக்க நோக்கியோ மேற்க நோக்கியோ வணக்க வழிபாடுகள்ல ஈடுபட்டாப்புல உங்களுக்கு சொர்க்கத்துக்கு போயிட முடியாது. சொர்க்கம் என்பது உங்களோட வாழக்கூடிய சக மனிதர்கள் அல்லாடும் போது, துன்பத்தில் இருக்கும் போது, பேரிடர்களை தத்தளிக்க போகும்போது நீங்க அவர்களை கை தூக்கி விடுவது புனிதம்.
அண்ணா விருது கிடைக்கக்கூடியது விட யாசர் அரஃபாத்துங்கிற பேருக்கு பேர் இருந்தாலே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்படின்னா ஒரு இஸ்லாமிய பேர் கொண்டவனுடைய இதுக்கு விருது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது நம்ம ஊர்ல உள்ளவருக்கு இஸ்லாமிய பேர் கொண்டவருக்கு கிடைச்சிருக்குது. ஏன்னா இப்ப நடக்கிற இது வந்து அந்த இதுல கிடைச்சிருக்குதுங்கிறதே ஒரு பெருமை பெருமை அழகான முறையில் அதை சொன்னாரு. நீங்க அடுத்து அல்ஹாஜ் மக்கி நூர் நபி காக்கா அவர்களை வாழ்த்தி வரவேற்பு பாராட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அங்கே போயிடுறேன், அங்கே போயிடுறேன்.
ரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. தம்பி Yassar Arafath எவ்வளோ பெரிய சாதனை செஞ்சிருக்காருன்னு உடனே நவாஸ் கூப்பிட்டேன், என்னங்க இந்த ஆளை எனக்கு அறிமுகப்படுத்துங்களேன், உங்கள் ஃபோன் நம்பர் தாங்களேன், நானாவது அவர் வீட்டுக்கு போகிறேன், என்னவாவது அவர் பண்ணணுமே பண்ணணுமேன்னு சொல்லி என்ன கூப்பிட்டான்.
ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்காருன்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன போய் கொடுத்து என்ன நிறைய போகுது அப்படின்னு சொன்னா அனுப்பி விட்டார் வீட்டுக்கு வாங்கன்னு. ஏதோ ரவா எல்லாரும் வந்துட்டாங்க. நான் அந்த மார்க்கம்லாம் எனக்கு அவ்வளோ ஜாஸ்தியாக தெரியாது. அதில் மீனவர்களை பற்றி ஒரு செய்தி வருது ஒரு பத்திரிகையில். அந்த பத்திரிகையில் போட்டேன், என்னுடைய இதை வாட்ஸ்அப்பில் போட்டேன். அதை அப்படியே இவருக்கு காணிக்கையாக்குறேன். முக்கியாரின் நினைவு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீனவ நண்பன் பரிசு பெற்ற Yassar Arafath. தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான், கரைமேல் இருக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான், கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுத்தவர் அங்கே, அலைகள் மேலே அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர் இங்கே, வெள்ளி நிலாவை விளக்காய் எரியும் கடல் தான் எங்கள், முடிந்தால் முடியும் தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை. கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ, தனியாய் வந்தோர் துணி வைத்தவர்கள் துணையாய் வருவார் யாரோ, ஒரு நாள் போவார் ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம், ஒரு ஜான் வயிற்றை வளர்ப்பவர் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம். மீனவன் நண்பன் Yassar Arafath அவர்கள் குழுவினருக்கு வாழ்த்துக்கள். அன்புடன் மக்கினூர்.
இந்த நிகழ்ச்சியை முதலமைச்சர் வரைக்கும் சென்று சேர காரணமாக இருந்த பார்த்திபன் அவர்களை சிறிது உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி இந்த கற்றறிந்தோர் சபையில் வருகை தந்துள்ள அனைத்து பெருமக்களையும் மரியாதை நிமித்தமாக மகிழ்ந்து வணங்கிக் கொள்கிறேன். அன்பர்களே, பேரிடர் பேரிடர் என்கிற வார்த்தை நமக்கு புதிது. கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டு காலமாக நமக்கு அது பரிச்சயமாகி உள்ளது, சுனாமிக்கு பிறகு. அந்த வகையிலே பேரிடர் மேலாண்மை குழு என்ற அமைப்பின் சார்பில் அகில இந்திய அளவிலும் உள்ளூர் அளவிலும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் கடந்த பல ஆண்டுகளாக நடந்து நடந்து வருகிறது. கடையக்குடி, கொம்புத்துறை, கற்புடையார்பள்ளி வட்டம், சிங்கித்துறை இந்த பகுதிகளில் ஆண்டுதோறும் அனைத்து துறை அரசின் அனைத்து துறை சார்பில் இந்த பாதுகாப்பு ஒத்திகை, பேரிடர் ஒத்திகை நிகழ்ச்சி நடந்து வருவதை நாம் அனைவரும் அறிவோம். இந்த வகையிலே இரண்டு மாதங்களுக்கு முன்பு கூட சிங்கித்துறையிலே அந்த ஒத்திகை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு கொம்புத்துறை பகுதியில் இந்த நிகழ்ச்சி நடந்தபோது நிகழ்ச்சியின் தொடக்கமாக ஒரு ஆரன் ஒலிக்கப்படும். அப்போது ஊருக்கு
மிகவும் சந்தோஷமான விஷயம், வரலாற்றில் பொதிக்க வேண்டிய விஷயம். நமது காயல்பட்டினத்தில் பல்லாண்டு காலமாக நமது பெரியவர்களெல்லாம் பல அதிசயங்களையும் பல சிறப்புகளையும் செய்துள்ளார்கள். அந்த வரிசையில் மிக பாராட்டத்தக்க வேண்டிய ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை நமது Yassar Arafath செய்துள்ளார். அவர் மீனவ சமூகத்தை பிறந்து இருந்து இந்த நம்ம ஊருக்காக நம்ம ஊர் பெயரை இவ்வளவு பிரபலியமாக உலகம் முழுவதும் பாராட்டும் அளவுக்கு கொண்டு வந்ததற்கு அவருக்கு நாம் நன்றி செலுத்துகிறோம். அல்லாஹ் அதற்குரிய பலனை அல்லாஹ் அவர்களுக்கும் கொடுப்பானாக. ஆமீன். அடுத்ததாக இந்த Yassar Arafath செய்த இந்த வீர செயல்களுக்கு அவர்களுடைய டீம், எப்பவுமே ஒரு டீம் ஒர்க் இருந்தால் தான் வெற்றி அடைய முடியும். தனிப்பட்ட முறையில் வெற்றி அடைய முடியாது. நானெல்லாம் பெரிய கம்பெனியுடைய ஒரு பெரிய பொசிஷனில் இருந்தாலும், எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக இருந்தாலும், எங்களுடைய மேனேஜர் மற்றவங்களுடைய டீம் ஒர்க்கில் தான் நாங்கள் வெற்றி பெற்றோம். என்னால் தனிப்பட்ட முறையில் வெற்றி பெற முடியாது. அதே மாதிரி அவர் அந்த டீம் ஒர்க்கில் தான் வெற்றி பெற்றிருக்கிறார். அதை நான் இந்த நம்ம KAYAL VISION மூலமாக தான் நான் முதல்ல தெரிஞ்சேன். தெரிஞ்ச உடனேயுமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இவரையெல்லாம் நம்ம புகழ்ந்து பாராட்டணும், ஏதாவது மேலே கொண்டு வரணுமேன்னு ஒரு எண்ணம் வந்தது. அதுக்கேற்ற மாதிரி நமது ரஃபீக்கும் நசிமுத்தீனும் அவர்களும் என்னை காண்டாக்ட் பண்ணி, இப்படி அவங்க வர்றாங்க, அவங்கள கூட்டிகிட்டு வர்றோம், நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் தரணும் உங்கள் வீட்டில் அப்படின்னு சொன்னோன்னே, கட்டாயம் வாங்க, நிச்சயமாக சிறப்பு செய்வோம் என்று சொல்லி அதை செய்தோம். ஏண்டா அது இப்படிப்பட்டவர்களையெல்லாம் நம்ம மேலே போல வச்சு நேராக கொண்டு வந்தால் தான் மேலும் மேலும் அவங்களும் அதில் உற்சாகப்படுவாங்க, மேலும் மேலும் செய்வார்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து என்னை பேச வைத்ததற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
பேரிடர் கால நேரத்தில் நான் வந்து மெட்ராஸில் இருந்தேன். இது எல்லாம் முடிஞ்சது நேரத்தில் வந்து இறங்குறேன் ஊருக்கு. அப்போ தம்பி ஜஸ்முத்தீன் அவர்கள், அவர் நம்ம தமிழ்நாடு முஸ்லீம் தொண்டு இயக்கத்திலே நான் இருக்கிறோம், நம்ம ஆஜிகாக்கா இருக்கிறாங்க, இவர் அரஃபாத்து கூட இருக்கிறாங்க எங்கள் அமைப்பில். அப்போ இவங்க சொன்னால், இவ்வளோ நம்ம அமைப்பு மூலமாக, ஆனால் ஒன்று புதிய அமைப்பாக இருக்கிறனால எங்கிட்ட பெரிய ஃபண்டெல்லாம் கிடையாது. அப்போ வந்து இறங்கினோடனே அவங்களுக்கு எதாவது செய்யணுமேனாங்க. ரைட்டு, ஒன்றுமில்லை, அவங்களோட சேவையை அங்கீகரித்தா போதும் நம்ம இப்போ நம்மகிட்ட இருக்கிற ஃபைனான்ஸுக்கு. அப்போ அதை செய்வோமேன்ட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு பதினாறு பேருக்கும் டவலை வாங்கி டவலை மட்டும் போட்டு வாழ்த்திட்டு வந்தோம், அவ்வளோதான். அடுத்த நாள் வந்து என்ன செய்வாங்க, நம்ம இவர் ஜஸ்முத்தீனும் இந்த ஷேக் முகமா அவங்க எல்லாம் சார்கிட்ட பார்த்திபன் சார்கிட்ட சொல்லி மாலை மலர்லையும் போட்டுருந்தாங்க. அதுக்காக வேண்டி நம்ம நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பு தந்தமைக்கு, மகரிப்புடைய நேரமாக இருக்கிறதுனால நான் அதிக நேரம் எடுக்க விரும்பலை. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஆயிரத்தவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதாவது நம்ம ஊர் கடற்கரை பகுதியில் வாழக்கூடிய சகோதரர் யா யாசர் அரஃபாத்துக்கு இந்த கௌரவம் கிடைச்சிருக்குது. நம்ம ஊருக்கு எல்லாத்துக்கும் கிடைச்ச கௌரவம் இது. பொதுவாக அவர் தந்தையை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். பொதுவாக அநேகமான நிகழ்வுகளில் கலந்து கொள்வாங்க சீனி காக்கா. அவருடைய மகன் அலியார்னு ஒரு சகோதரர் இருக்கார். அவர் தான் பொதுவான நிகழ்ச்சிகளுக்கு எல்லாத்துக்கும் வருவார். இவர் யாசர் அரஃபாத்துங்கிறவர் மறைவாக இருந்து கொண்டிருந்தார் ஒரு சகோதரர். ஒரு இரவிலே அல்லாஹ் தாலா வெளிச்சம் போட்டு காட்டிட்டான் உலகத்துக்கு ஃபுல்லாக. காரணம் என்னென்னா, அவருக்கு கிடைச்ச வாய்ப்பை அவரது தனது குழுவோட நிறைவான முறையில் செய்தது தான். இதுதான் இறைவன் தர்ற வாய்ப்புங்கிறது. என்றோ ஒரு நாள் தான் நிகழ்வும். அந்த நேரத்தில் அந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு எதிர்கால வாழ்வையும் சிறப்பான முறையில் அமைச்சு கொள்வது தான் நம்ம மனிதனுக்குள்ள திறமைன்னு சொல்லணும். பொதுவாக அந்த பகுதியில் உள்ள மக்கள் யாருகளுக்கும் பட்டா கூட கிடையாது. அவங்க வீடுகள் எல்லாம் அப்படி தான் இருக்குது. அதனால் அரசு தரப்பில் அதை முறையிட்டு அவர்களுக்கு ஒரு நிரந்தரமான வசிக்கக்கூடிய இடம் கிடைக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் ஐக்கிய பேரவை சார்பாக எடுப்போம்னு சொல்லிக்கொள்கிறோம். அதோட இப்போ ஐக்கிய பேரவையிலிருந்து இந்த பேரிடர் காலத்தில் நடந்த சம்பவத்தை மனசில் வச்சு எல்லாரும் உதவி தர தயாராக இருந்தாங்க. நம்ம ஊர் மக்கள் மட்டுமல்ல, சுற்று வட்டாரத்தில் காயல்பட்டினத்தை அறிந்த மக்கள் எல்லாம் உதவி பண்ணுறதுக்கு தயாராக இந்த நேரத்தில் நம்ம பொதுவாக அவங்களுக்கு வச்ச வேண்டுகோள் என்னென்னா, இது முக்கியம் இல்லை, சோறு கொடுக்கறது, அந்த நேரத்தில் ஒரு ஒரு ட்ரெஸ்ஸை கொடுக்கறது, அதை விட அவங்களுடைய ரீஹாபிலியேஷன் தான் முக்கியங்கிற அடிப்படையில் எங்கேயெல்லாம் போய் மக்களை சந்தித்தோமோ அங்கேயெல்லாம் ரீஹாபிலியேஷனுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொன்னோம். அந்த அடிப்படையில் ஊர் பூரா எங்கேயெல்லாம் தாழ்வான பகுதியில் வீடுகள் அமைந்ததுள்ளோ அவற்றையெல்லாம் சீரமைத்து ஒரு முந்நூறு சதுரடியில் அவங்களுக்கு வீடுகளை கட்டி கொடுக்கறதுக்காக ஒரு திட்டத்தை ஐக்கிய பேரவை கையில் எடுத்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கான பட்ஜெட் எல்லாம் தயார் பண்ணி இப்போ வந்து ஒவ்வொரு வரையாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த விழாவை வந்து ரொம்ப அழகான முறையில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு லட்சம் ரூபாயை வந்து சகோதரர்களுக்கு கம்ப்ளீட்டாக அப்படியே பகிர்ந்து கொடுக்கணுங்கிற ஒரு நோக்கம் இருக்குது. அதை சாதாரணமாக செஞ்சால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி KAYAL VISION யூடியூபரும் அப்புறம் நியூஸ் பேப்பரில் பிரசுரம் செஞ்ச ஜஸ்மிதி ரெண்டு பேரும் சேர்ந்து இதை வந்து ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஊரில் உள்ள முக்கிய பிரமுகர்கள் எல்லாரையுமே பார்க்கறதுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. எல்லாருக்கிட்டையுமே சொல்லி இந்த மாதிரி பண்ணணும் இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி போய் கேட்டு போன எல்லாருமே அவங்களுடைய நேரத்தை, ஏன்னா நேரத்தை வந்து அவங்க ஒதுக்கணும், அதே நேரத்தில் அவங்களுக்கு தகவல் கொடுத்து அவங்க ஃப்ரீயாக இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் போய் நான் அந்த ஒரு நாளைக்கு முன்னாடி போய் எல்லார்ட்டையும் கேட்டு நேரங்களை சேகரித்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஏற்பாடை பண்ணோம். கிட்டத்தட்ட பேர்ல் கார்டன் சொல்லிட்டு ஒரு ரிசார்ட் இருக்குது திருச்செந்தூர் போகிற வழியில். அந்த ரிசார்ட்டில் வச்சு தான் ஃபங்க்ஷனை ரெடி பண்ணியிருந்தாங்க.
எதிர்பார்க்கல இவ்வளவு கிராண்டாக இந்த ஃபங்க்ஷனை முடிச்சு கொடுப்பாங்கங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பு சுத்தமாக இல்லை. சாதாரணமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் போனோம். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது வேறு மாதிரி ஃபங்க்ஷனை ரெடி பண்ணியிருந்தாங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. ஏன்னா இந்த மாதிரிலாம் டக்குன்னு ஒரு நாளில் யாராலையுமே அமைக்க முடியாது. நாங்கள் அழைச்ச ஊர் பிரமுகர்கள், அதாவது முக்கிய பிரமுகர்கள் அத்தனை பேருமே வந்திருந்தாங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு. சாதாரணமாக கொடுக்காம அவங்க முன்னிலையில் கொடுத்தா அது ஒரு கௌரவமாகவும் ஒரு அங்கீகாரமாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் அவங்கள வர சொல்லியிருந்தோம். வந்திருந்தாங்க. அவங்களுடைய உதவியை கொண்டு எல்லாருக்கும் அவங்க முன்னிலையிலேயே வந்திருக்கக்கூடிய பசங்களுக்கு அவ்வளோ பணத்தையும் பகிர்ந்து அவங்க கையில் வந்திருக்கக்கூடிய நபர்கள் கையில் கொடுத்தோம். இதில் வந்து வேலைப்பளு காரணமாக ஒரு நாலஞ்சு பசங்க வந்து வர முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் அவங்களுக்கு வந்து அங்கே வந்திருந்த சகோதரர் கையிலேயே கொடுத்து கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லி ஃபங்க்ஷன் நல்லபடியாக ஏற்பாடு பண்ணி முடித்தோம். ஆனால் இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டால், அந்த பேர்ல் கார்டன் அந்த ரிசார்ட்டில் வந்து இடம் நமக்கு தந்து உதவுன அகமது மெய்தீன் காக்கா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துக்கு ரெண்ட் எதுவும் வேண்டாம், என்னுடைய பங்களிப்பாக இருக்கட்டும்னு சொல்லி சொல்லிட்டு அவங்களாவே முன் வந்து இந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டாங்க. இதை தாண்டி மக்கி நூகு தம்பி காக்கா அவங்க வந்து இந்த ஃப்ளெக்ஸுக்கும் பேனருக்கும் நான் ஏற்பாடு பண்ணதாக இருக்கட்டும்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டாங்க. அந்த இடத்துல கஞ்சியும் வடையும் கொடுத்துருந்தோம். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லேண்ட்மார்க்கு அபுல் ஹசன் காக்கா அவங்க இந்த விஷயத்தை வந்து பொறுப்படுத்தி நான் இது பண்ண மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட எதையுமே எதிர்பார்க்கல. இது எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டத்தை கொண்டு தான் நடந்தது. இந்த விருதும் அங்கீகாரமும் கிடைச்சதும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் தான் நடந்தது. இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடுகளும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் தான் நடந்தது. ஏன்னா இருபத்தி இரண்டு நாளில் இந்த ஒரு விஷயத்தை சாத்தியமாக்குறதுங்கிறது படைத்த இறைவனை தவிர வேறு யாராலையுமே முடியாது. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.